Hello friends, இன்றைக்கு இந்த வீடியோவில் டிராக்டர் வாங்க நம்ம 5 லட்ச ரூபாய் வரை மானியம் உடனே பெறுவது எப்படி, இது எங்கே போய் அப்ளை பண்ணணும், இதுக்கான டாக்குமெண்ட்ஸ் என்ன, யார் யாருக்கெல்லாம் கிடைக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம். முன்னாடி காலத்துல எல்லாம் நம்ம உழவு செய்ய மாடுகளை வச்சு உழவு செஞ்சிட்ருந்தோம். ஆனால் இப்போது அப்படி செய்யும்போது அதிகப்படியான நேரம் மற்றும் உழைப்பு தேவைப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் விவசாய கூலி ஆட்கள் பற்றாக்குறை மற்றும் சம்பள உயர்வு காரணமாக நிறைய பேர் விவசாயத்தை விட்டே வெளியேறும் சூழ்நிலையும் உருவாகியிருக்கு. ஆனால் விவசாயம் நாட்டோட முதுகெலும்பு அப்படிங்கிறனால விவசாயம் சார்ந்த தொழில்கள் நவீனப்படுத்துவது கட்டாயமாக்கப்படுகிறது. ஸோ இதனால் கவர்மெண்ட்டும் இந்த விவசாயத்துக்கு தேவையான கருவிகள் வாங்க சப்சிடியும் கொடுத்துட்டு வராங்க. ஸோ இதனை கருத்தில் கொண்டு தான் அரசும் tractor, mini tractor, power tiller, rotavator மற்றும் தட்டு வெட்டும் கருவி போன்ற அனைத்து விவசாய சார்ந்த கருவிகளுக்குமே மானியத்தை கொடுத்துட்டு வர்றாங்க. ஆனாலும் விவசாயத்தில் ஏற்படுற செலவுகள் அதிகம், வருமானம் மிகவும் குறைவாகவே இருக்குது. இதனால தான் விவசாயிகளின் வருமானத்தை பெருக்க கவர்மெண்ட்டும் பல்வேறு விதமான சப்சிடி, கடன் தள்ளுபடியெல்லாம் அனௌன்ஸ் பண்ணிகிட்டே வராங்க. ஒருவேளை விவசாய பொருட்களோட விலை, காய்கறிகள், பழங்களோட விலையெல்லாம் தானியங்களோட விலை அதிகமாயிருச்சு அப்படின்னா எல்லாத்தோட விலைவாசியும் ஏறிடும். இதனால் அடித்தட்டு மக்கள் தான் அதிகமாக பாதிக்கப்படுவாங்க. அது மட்டும் இல்லாமல் விவசாயத்தில் சப்ளை அண்ட் டிமாண்ட் பேசிஸில் இருக்கிறனால ஒருவேளை விளைச்சல் அதிகமாக இருந்துச்சு அப்படின்னா விலை குறைவதும், விளைச்சல் கம்மியாக இருக்கும்போது விலை அதிகமாவதும் இதில் ஒரு தவிர்க்க முடியாத காரணியாகவும் இருக்குது. இதனால தான் விவசாயத்தில் ஏற்படும் வேலை பளுவை குறைக்க விவசாய இயந்திரமாக்கல் திட்டம் அப்படின்னு ஒரு திட்டத்தை கொண்டு வந்து அதன் மூலமாக விவசாயத்துக்கு தேவையான கருவிகளை மானிய விலையில் கொடுத்துட்ருக்காங்க. அதிலும் குறிப்பாக இன்றைய காலத்தில் டிராக்டர் அப்படிங்கிறது நிலத்தை உழுவதுக்கு மட்டும் இல்லாமல் லோடு எடுத்துகிட்டு போக, எல்லாத்துக்குமே காய்கறிகளை எடுத்து செல்ல அப்படின்ட்டு எல்லாத்துக்குமே ஒரு மிக முக்கியமான உபகரணமாக இருக்குது. இதனால் சிறு குறு விவசாயிகளுக்கு டிராக்டர் வாங்க 5 லட்ச ரூபாய் வரை சப்சிடியும் கொடுக்குறாங்க. நம்ம எப்படி இந்த டிராக்டருக்கு அப்ளை பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் அக்ரிகல்ச்சர் இன்ஜினியரிங் டிபார்ட்மெண்ட்டில் போய் அதுக்கான அப்ளிகேஷன் வாங்கிட்டு அதில் உங்கள் டீட்டெயில்ஸ் எல்லாம் கொடுத்துட்டு நீங்கள் அப்ளை பண்ணலாம். இதுக்கு முன்னாடி நீங்கள் ஏதாவது ஒரு நல்ல ரெப்யூட்டட் கம்பெனியில் ஒரு டிராக்டர் வாங்கிக்கலாம். இந்த டிராக்டரை சொந்த பணமாகவோ அல்லது பேங்க் லோன் மூலமாகவோ வாங்கிக்கலாம். வாங்கிட்டு அதுக்கப்புறமா தான் இந்த சப்சிடிக்கு அப்ளை பண்ணணும். சப்சிடியானது சீனியாரிட்டி படி தான் கொடுக்குறாங்க. ஸோ யார் யாரெல்லாம் முன்னாடி அப்ளை பண்ணுறாங்களோ அவங்களுக்கு ஒவ்வொருத்தங்களாக தான் கொடுத்துட்டு வருவாங்க. மெயினாக நீங்கள் சிறு குறு விவசாயி அப்படிங்கிறதுக்கான சான்றிதழ் மற்றும் ஆதார் அட்டை, உங்களோட லேண்ட் டாக்குமெண்ட்ஸ், பட்டா, சிட்டா, உங்களோட பேங்க் பாஸ்புக்கு, நீங்கள் இந்த டிராக்டர் வாங்கினதுக்கான சான்றிதழ் இல்லை, இதெல்லாமே வச்சு இந்த டிராக்டருக்கான சப்சிடிக்கு அப்ளை பண்ண முடியும். இதில் நீங்கள் எந்த அமௌண்ட்டுக்கு டிராக்டர் வாங்கினீங்களோ அதில் 50% மானியம் உங்களுக்கு சப்சிடியாக கிடைக்கும்.